Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்களே, Ilaiyaraaja ஐயா அவர்களின் ரசிக பெருங்குடி மக்களே, தாளிகையாளர்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ராகதேவன், இசை கடவுள், தாள மேதை, நாதபிம்பம், இசை அரசன், இசைஞானி Ilaiyaraaja அவர்களுக்கு அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது அகவையின் வருகையொட்டி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் Vishal அவர்களது தலைமையில் பிப்ரவரி இரண்டு மூன்று தேதிகளில் ஒய்எம்சிஏ மைதானத்தில் மிகப்பெரிய ஒரு இசை விழா எடுத்து அன்னாரை கௌரவித்து அவருக்கு சிறப்பு செய்யும் வகையில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எல்லாம் இன்றைய தேதியில தமிழகம் பிரச்சனையின் பூமியாக, ஒட்டுமொத்த தமிழகமும் பிரச்சனை பூமியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிற வேளையில் அவர்களோட பாடல்கள் தான் நம்ம மனசெல்லாம் அப்படியே இலகுவாக்கி மன மகிழ்ச்சியை தந்து என்றென்றுக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு இசை தேவனாக அவர் வழங்குகிறார். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. இங்கே நான் அதிகமாக பேசக்கூடாது, நான் உண்ணாவிரதம் இன்னைக்கு. மௌனாவிரதம் மௌன விரதம் ரெண்டும் சேர்ந்து மௌன விரதம் இருந்தேன். அதனால அதிகமாக பேசக்கூடாதுங்க. ஏன்னா பேசினா நிகழ்ச்சி வேற மாதிரி ஆகிடும், உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால இந்த பலூன் எல்லாம் இப்போ பறக்குமா? இப்போ இருக்கா? இருட்டாயிடுச்சு, இருட்டில் தான் பறக்க விடுவீங்களா? நன்றி. அந்த நிகழ்ச்சியை தான் பார்த்துக்கணும்னு நான் குழந்தைகளோட வந்திருக்கிறேன். உங்களையெல்லாம் சந்திச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அண்ணாவின் புகழ் மிக நூறாண்டு ஆயிரம் ஆண்டுகள் இன்னும் நீடித்து நிலைக்கும். உலகத்துக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு இசை கடவுள் ஒரே ஒருவர் தான், அவர் Ilaiyaraaja அவர்கள். நன்றி, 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 வணக்கம்.